என் கூட்டணி கதவு திறந்தே இருக்குது. எந்த கட்சிக்கு அப்போ அழைப்பு விடுத்தார் அவரு? எந்த கட்சி இப்போ ஆட்சியில இருந்த அதிகாரத்தில் இருந்த கட்சியோ இல்லாத கட்சியோ ஊழல் இல்லாத கட்சின்னு எந்த கட்சி கை காட்டுறாருன்னு சொல்லுங்க. அப்புறம் அதை பத்தி பேசுங்க.
ஒரு ஆர்வ கோளாறுல சொல்லுவாங்களே, அது மாதிரி ஆர்வத்துல வந்து பேசுறாரு. முதல்ல ஜெயிக்கட்டும், அவர் ஜெயிச்ச பிறகு அதுக்கப்புறம் அதை பத்தி பேசணும்.
இவர் முதல்ல வந்து இவர் வந்து இது வரைக்கும் சினிமாவுல வந்து நியாயமா இருந்தாரா? இவர் வந்து சம்பளத்தை வந்து நேர்மையா வாங்கி இந்த மக்களுக்கு வரி பணத்தை சரியா கொடுத்தாரா? அது வந்து இவர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டோம்.
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஊழல் கட்சி எதுவுமே இல்லை. ஆனா சொல்றப்ப நாக்கால சொல்லிடுறாங்க, ஆனா முழுங்குறப்ப தான் தெரியுது ஊழல் இருக்கா இல்லையான்னு.
நான் பணத்தை போட்டு நின்றுருக்கேன், என் பணத்தை எடுக்கணும் தான் பார்ப்பாங்க. ஊழல் இல்லாத கட்சி தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இருக்காது.
தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து நேற்று வந்து மாணவர்களுக்கு அந்த ஊக்கத்தொகையை கொடுக்கக்கூடிய வேலையை செஞ்சிருக்கிறாரு. அந்த வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு அந்த ஒரு விழா வழக்கமாக நடத்துவாங்க. அதுல வந்து ஊழல் செய்யாத கட்சிக்கு வாக்களிக்கணும், உங்களுடைய பெற்றோர்களை வந்து இதுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் மத்தியில வந்து பேசியிருக்கிறாரு. ஊழல் செய்யாத கட்சி அப்படிங்கிற போது தன்னைத்தான் அவரு இப்படி சொல்றாரா?
சரி, தன்னை அவர் வந்து இது வரைக்கும் அவர் எந்த அதிகாரத்துக்கும் வரல, அதனால சொல்லிக்கிறாரு. என் கூட்டணி கதவு திறந்தே இருக்குது. எந்த கட்சிக்கு அப்போ அழைப்பு விடுத்தார் அவரு? எந்த கட்சி இப்போ ஆட்சியில இருந்த அதிகாரத்தில் இருந்த கட்சியோ இல்லாத கட்சியோ ஊழல் இல்லாத கட்சின்னு எந்த கட்சி கை காட்டுறாருன்னு சொல்லுங்க. அப்புறம் அதை பத்தி பேசுங்க. அவர் தன்னை தான் சொல்லிக்கிறாரு. ஏன்னா இது வரைக்கும் அதிகாரத்துக்கு வரல அப்படிங்கிறதுனால. அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியும் இப்போ அவங்களுடைய அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்குன்னு. அப்போ ஊழல் இல்லாத கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாரு. அப்போ இவருக்கு என்னுடைய கூட்டணி கதவு திறந்திருக்குன்னு கூப்பிட்டது யாரை கூப்பிட்டாரு? அப்ப
அப்ப இது சந்தர்ப்பவாதம்னு எடுத்துக்கலாம்.
சந்தர்ப்பவாத அரசியல் தான் அது.
இல்ல, கட்சி ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப வலிமையா பேசுன மாதிரி இருந்தது. ஒரு தளர்வு இருக்குதோ, நம்ம எப்படி இதை ஷைன் பண்ண போறோம், எப்படி நம்ம எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிறதுல.
கண்டிப்பா இருக்கு, அவருக்கு இருக்கு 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 இருக்கு. அவர் எதிர்பார்த்து வந்தது வேற, இன்னைக்கு அரசியல் களம் வேற. அது அவருக்கு தெரியாம வந்துட்டாரு அவர்.
ஓகே ஓகே ஓ சரி சரி சரி.
அதை பார்த்த உடனே இப்போ நடுங்குறாரு அவர். வெளியே காட்டிக்கலானா அவர்.
ஓகே. இல்லை, இவருமே வந்து இடி ரைடு இப்படி எல்லாம் நடந்திருக்கு. இந்த கார் வாங்கினதுல வந்து டாக்ஸ் கட்டாதது, இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ அரசியல்ல மட்டும் ஒழுக்கமானவங்களை இவர் கை காட்டுவது எந்த வகையில நியாயம்?
அரசியல் இல்லை, இவர் இருக்கிற ஒரு துறை சினிமாலேயே இவர் பெரிய ஒழுக்குன்னு சொல்ல முடியாது.
ம்
நாங்களாம் சினிமா துறையில இருந்தவங்க தான். சினிமா துறையிலேயே 1008 பிரச்சனை இருக்குது.
ஆ
அதையே ஒரு முன்னணி நடிகர் இவரை மட்டும் சொல்ல வரல, யாரும் மேலும் மூத்த நடிகர் கூட இருக்கட்டுமே, அவங்க துறையில இருக்கிற பிரச்சனையே பேசி சரி பண்ண முடியாதவங்க மக்கள் பிரச்சனையை பேசி சரி பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
பலரும் அப்படிதான் இருக்கு.
அவரு வந்து அவரு சினிமாவுக்கு எப்படின்னா நியாயமா பணம் வாங்கினாரா? இதுக்கு வந்து அவர் மேல இதுக்கு முன்னாடி கம்ப்ளைண்ட் இருக்கு. அவர் வந்து ஏமா வந்து பிளாக்ல காசு வாங்கினாரு, கம்ப்ளைண்ட் இருக்கு. அவர் எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்? இது வரைக்கும் ஒரு ஒரு இந்த ரெண்டு அரசியலுக்கு எதிரா என்ன நல்ல கருத்து சொன்னாருன்னு சொல்லிட்டோம். இவரை வந்து நம்ம ஒத்தம, இவர் வந்து கிழிச்சு போடுவாருன்னு இவர் என்ன சரியான வாக்குறுதி இந்த மக்களுக்கு கொடுத்தாரு?
இவர் வந்து முதல்ல தமிழர் கிடையாது, அப்பா அம்மாவோ ரெண்டு பேருமே தமிழர் கிடையாது. இவரால கிழிக்க முடியாதுன்றத 100% 2,00,000% வந்து நான் வாக்குறுதி தரேன்.
ஊழல் செய்யாதவங்களுக்கு நீங்க வாக்களிங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வாக்களிங்க அப்படின்னு தான் சொல்றாரு. ஏன்னா இவர் கட்சி புதுசு தானே, இப்போ கட்சி ஆட்சியில இருக்கிறவங்க தானே வழக்கமா ஊழல் பண்ணிட்டு இருப்பாங்க, அதனால எனக்கு நீங்க ஓட்டு போடுங்கிறதா மறைமுகமா சொல்றாரா?
இவர் முதல்ல வந்து இவர் வந்து இது வரைக்கும் சினிமாவுல வந்து நியாயமா இருந்தாரா? இவர் வந்து சம்பளத்தை வந்து நேர்மையா வாங்கி இந்த மக்களுக்கு வரி பணத்தை சரியா கொடுத்தாரா? அது வந்து இவர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் கிழிக்கிட்டோம் வந்தவர்.
இப்பதானே அறிமுகமாயிருக்காரு அவரு. கட்சியில வந்து அவர் வந்து எத்தனை வருஷம் ஆகுது சொல்லுங்க நீங்களே? இஞ்சி 2 வருஷம் ஆகுதா? இன்னும் அவர் வந்து நிறைய விஷயங்களை சந்திக்கணும், நிறைய பிரச்சனைகளை சந்திக்கணும், போராட்டங்களை சந்திக்கணும், சிறைகள் இன்னும் நிறைய இருக்குது. ஒவ்வொருத்தரும் எந்தெந்த பக்கத்துல முதுகுல குத்துவான்றதை பார்க்க இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இப்பதான் கட்சியில வந்திருக்காரு அவரு. ஒரு ஒரு ஆர்வ கோளாறுல சொல்லுவாங்களே, அது மாதிரி ஆர்வத்துல வந்து பேசுறாரு. உண்மையான ஆட்சி, ஊழல் இல்லாத ஆட்சி, நேர்மையான ஆட்சின்னு இப்ப சொல்றாரு. இனிமே வருங்காலத்துல நிறைய விஷயங்களை பார்க்க பார்க்க எது சரி எது தப்புன்னு அவரே முடிவு எடுக்கும் போது அது சரியான முடிவா அவர் பேசுவார்.
இல்ல, இது
இப்ப வந்து அவர் ஊழல் எல்லாருமே அப்படித்தானே சொல்றாங்க. தேர்தலில் சொல்லும் போது என்ன, ஊழல் அற்ற ஆட்சி, நேர்மையான ஆட்சி. நம்ம ஜெயலலிதா அம்மா சொல்லும் போது கூட என்ன சொன்னாங்க, மக்களுக்காக நான்,
மக்களுக்காக நான், மக்களால் நான், மக்களுக்காக நான்.
மக்களால் நான், மக்களால் நான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த அம்மா பண்ண விஷயங்கள் நிறைய பேருக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிச்சு. முதல்ல வராரு, முதல்ல ஜெயிக்கட்டும். அவர் ஜெயிச்ச பிறகு அதுக்கப்புறம் அதை பத்தி பேசணும். ஆரம்பிக்கும் போதே இவர் எல்லாம் பண்ணிடுவாரான்றது நம்மளுக்கு தெரியாது.
இல்ல, அது வந்து ஊழல் இல்லாததுன்னா நான் தான் ஊழல் இல்லாதவன், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றாரா?
அப்படிதான் சும்மா எல்லாருமே தான் சொல்லுவாங்க சார். வரும்போது ஆரம்பிக்கும் போது ஊழல் இல்லாத ஆட்சி, நேர்மையான ஆட்சி, உண்மையான ஆட்சி நாங்க பார்ப்போம் அப்படின்வாரு. போக போக அவங்க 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 நிர்வாகிக்குள்ளேயே அவங்க எப்படி பண்றாங்கிறத அவர் பார்க்கணும்ல. பார்த்து அதுக்கப்புறம் முதல்ல எம்பி சீட்டு, எம்எல்ஏ சீட்டு ஏதாவது வரட்டும் சார். சும்மாவே ஒருத்தர் ஒரு சீட்டு எல்லாமே ஒரு சொல்றது எல்லாத்தையுமே நம்ம ஏத்துக்க முடியாது. அவரு நடிகர், நடிகரா மட்டும் பார்க்கலாம், திறமையான நடிகர், அவரை நடிகரா பார்த்துக்கலாம். மற்றபடி அரசியல்ன்றது வந்து, ஆமா, அரசியல்ன்றது மொத்தமே வேற.
முழுமையான அரசியல்வாதி ஆகலைன்னு சொல்றீங்களா?
கமலஹாசன் சார் எவ்வளோ சீனியர், எவ்வளோ ஒரு நடிகர், எவ்வளோ திறமசாலி. ஆனா அவரு வந்து சீட்ல உட்காரத்துக்காக ட்ரை பண்ணாரு. அவருக்கு கிடைச்சுதா சீட்டு? எல்லாரும் மக்கள் வந்து அவருக்கு சீட்டு போட்டாங்களா? இல்ல இல்ல. மக்கள் பார்ப்பாங்க யாருக்கு வந்து நம்பகத்தன்மையா இருக்கு, யாரால இந்த ஆட்சியை ஆள முடியும், என்ன பண்ண முடியும்னு பார்த்துட்டு தான் ஓட்டு போடுவாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னும் அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், இன்னும் நிறைய அரசியல் களத்துல இறங்கணும், இன்னும் நிறைய பார்க்கணும். அப்புறம் ஊழலற்ற ஆட்சியை பண்றாரா இல்லையான்றது நம்ம பார்க்கலாம்.
விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, வரவேற்கத்தக்கது. அவங்களும் கட்சி ஆரம்பிச்சாலும் இவர் என்ன பண்ணி, விஜய் என்ன பண்ணிக்கிறார், ரசிகர்களை வந்து ஊக்கப்படுத்தி கொண்டு வர்றாரு. ரசிகர்களை கொண்டு வர்றாரு அப்படின்னா விஜய் நான் வந்து ஒரு இப்போ ஒரு வேசாரிப்பாட்டில் ஒரு தீ இது வேசாரிப்பாட்டு வீடு எரிஞ்சு போச்சு. அங்கே வந்து விஜய் நேரடியாக வந்து ஆள் சொல்லியிருந்தா மக்கள் நல்லா வரவேற்பு கிடைச்சிருக்கோம். அவங்கள ஆளை அனுப்பி டிஸ்பியூட் ஆகி போலீஸுக்கும் அவங்களுக்கும் தகராகி போலீஸ் தாக்கி விட்டாங்க, அந்த அம்மா சொல்லி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி, இதெல்லாம் தான் இந்த விஜய் ரசிகர்கள் உள்ள விஜய் வந்து நேரடியாக அந்த ஆறுதல் சொல்லியிருந்தா அந்த மக்கள் ஏற்றிருப்பாங்க. இந்த விஜய் கட்சி என்பது அவர் எதுக்காக ஆரம்பித்தார்? அங்கே அப்பா கட்சி ஆரம்பிக்கிறப்ப விஜய் எதிர்ப்பு தெரிவித்த முதல் ஆள். ஏன்பா உனக்கு வேறு வேலை இல்லையா, நீ ஏன் கட்சி ஆரம்பிச்ச, நான் கட்சியில் வரமாட்டேன் இதே சொன்ன விஜய். இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிச்சுன்னா வந்து மாணவர்களை ஊக்கப்படுத்தணும், மாணவர்கள் வந்து அகிம்சை முறையில் பண்ணணும், போதை முறையில் பண்ணக்கூடாது. இதை வந்து
ஆனா வந்து இவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கான்னு சொல்லி நம்ம சொல்ல முடியுமா? முதல்ல இருந்த மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கான்னு சொல்லி சொல்ல முடியுமா?
இப்போ வந்து
இல்லைன்னா இவர் வந்து களத்துக்கு வரல. நீங்களே சொல்றீங்க களத்துக்கு வரல. களத்துக்கு வராம எல்லாமே உள்ளுக்குள்ளால இருந்தே பேசிட்டு இருக்கிறாரு.
அவர் களத்துக்கு வந்து நின்னாதான், மக்களோடு மக்கள் சேர்ந்து நின்னாதான் தமிழக வெற்றி கழகம் ஸ்ட்ராங்காக நிற்கிறான்னு நாங்கள் ஏற்றுப்போம். மக்களும் மக்கள் நிற்காம அவர் பாடின்னு எங்கேயோ ஒன்று பேட்டி காமிச்சின்னு நம்ம நலமா இருக்கேன்னு அந்த அம்மாவை ஹாஸ்பிட்டல் நல்லா வச்சிடுறோம், அது சரியில்லை.
இல்ல இப்ப ஊழல் இல்லாத கட்சின்னு சொல்லும்போது எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னான்னு எடுத்துக்கலாமா?
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஊழல் கட்சி எதுவுமே இல்லை. ஆனால் சொல்கிறப்ப நாக்கால சொல்லிடுறாங்க, ஆனால் முழுங்குறப்ப தான் தெரியுது ஊழல் இருக்கா இல்லையான்னு. இது உண்மை. இது எல்லாமே வரப்ப நாங்கள் வந்து ஃப்ரீயாக தரோம், இது செய்கிறோம், அது செய்கிறோம், வீட்டுங்களுக்கு எல்லாமே மக்களை வந்து உஸ்பதி உஸ்பதி இளங்கனாக்கி அவங்க கொரோனா நோயில் படுத்துடுறாங்க.
ஓகே,
இதுதான் உண்மை. ஒரு ஒரு கட்சியும் புதுசாக வராங்க, நான் ஊழல் இல்லாத கட்சி நடத்துவேன் அப்படின்றாங்க. தமிழ்நாட்டில் ஊழல் இல்லாத ஆட்சி வரணுமானா ஒரு ஒருவரும் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வீட்டுக்கு ஒரு அரசாங்க வேலை கொடுத்தால் தமிழ்நாட்டில் ஊழலே வராது. ஒரு வீட்டுக்கு அரசாங்க வேலை கொடுக்கணும். இன்னும் வேலைவாய்ப்பே எடுக்கல தமிழ்நாட்டில். இந்த 4 வருஷம் வந்துச்சு கவர்மெண்ட், திமுக கவர்மெண்ட். இன்னும் ஒரு வேலை தான் மக்களுக்கு கிடைக்கல. எல்லாம் இங்கே வரவெல்லாம் வட மாநிலம் இந்திக்காரன் அவன் தான் உள்ளே வரான். அது கான்ட்ராக்ட்ல சொல்லி பில்டர் கான்ட்ராக்ட் போனான், அவனும் பில்டரும் வட மாநிலத்துக்காக தான் வேலை வாங்குறான். ஏன் தமிழ்நாட்டு மக்கள்லாம் அவ்வளோ வலிமை இல்லாதவங்களா இல்லை முதுகெலும்பு இல்லாதவங்களா? உழைப்பாளி தானே, அவங்களுக்கு வேலை கொடுக்குற என்ன இருக்குது? இது ஒரு ஒரு தமிழும் கேட்க மாட்டேன்றாங்க. கேட்டால் குறைய சொல்கிறாங்க. இப்போ சீமான் 234 தொகுதியில் நிற்கிறாரு, அவருக்கு எப்படி வருமானம் வருது, எப்படி எம்எல்ஏ நிற்க வைக்கிறாரு? அவரும் ஊழல் கட்சி தான் வர வைப்பேன்னு சொல்றாரு. உண்மை தானே? அவர் இப்போ சொல்ற விஜயோட முன்னாடி சொல்ற நாம் தமிழர் நான் ஊழல் கட்சி வர வைப்பேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்றாரு. 236 தொகுதியில் நின்று ஓட்டு கேட்கிறாரு. அப்படி இருந்தாலும் அவரால் வர முடியல. ஆனால் மக்கள் என்ன பண்றாங்க, 10,000 கொடுத்தா ஓட்டு போடுறேன் என் குடும்பத்துக்கு, இதுதான் மக்கள் விரும்புகிறாங்க. இதை அந்த ஊழலை கொண்டு வந்துட்டாங்க. பஸ்ஸு ஃப்ரீ, அப்புறம் வந்து அண்ணா அந்த கோயில் அன்னதானம் ஃப்ரீ, அப்புறம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில்
இந்த 1000 ரூபா திட்டம்
இந்த 1000 ரூபா அந்த மகளிர் திட்டம், அப்புறம் 1000 ரூபா இது எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீனா மக்கள் எப்படி உழைப்பாங்க? எப்படி முதல் வந்து
அதே ஒரு ஊழல்னு சொல்றீங்களா நீங்க?
இல்லை ஃப்ரீ என்பது மக்கள் வந்து ஏமாத்துறது.
ஒரு
நம்மகிட்ட 1000 ரூபா வாங்கி நம்மகிட்ட 2000 வாங்கிக்கிறாங்க. இப்போ இபி விலை ஏறிப்போச்சு, பால் விலை ஏறிப்போச்சு, இப்போ இது மன இது அந்த வரி ஏற்றுறாங்க, வீட்டு வரி ஏற்றுறாங்க.
அதான் வரி.
இது வந்து மக்களுக்கு நம்மள்கிட்ட வாங்கின பணம் நம்மளுக்கு திருப்பி தராங்க. இந்த மக்கள் உணரணும், தயவுசெய்து உணர்ந்தாதான் நீங்கள் சொன்ன மாதிரி புது கட்சி வர கட்சி ஊழல் இல்லாத கட்சி வரணுமானா விஜய் வந்து நேரடியாக மக்களோடு மக்கள் சேர்ந்தாதான் தமிழக வெற்றி கழகம் எப்படி இருக்குன்னு மக்கள் தெரிஞ்சுப்பாங்க.
ஊழல் செய்யாத கட்சினாக்கா சினிமா துறையில நுழைஞ்சு சினிமா துறையில வந்து உன்னை உருவாக்குறது பல டைரக்டர்கள், உன்னை உருவாக்குறது உங்க அப்பா தான், இதை தூக்கி விட்டதும் விஜயகாந்த் தான்.
ம். ஆ. ஆ.
இல்ல, ஊழல் செய்த கட்சினா நீ பணம் சம்பாரிச்சு வச்சிட்ட,
ஆ.
நீ ஒரு சென்ட்ரிங் வேலை செய்தோ ஒரு கூலி வேலை செய்தோ சம்பாரிச்சு வைக்கல. திரைப்படத்துல 50 கோடி 100 கோடி வாங்கி சம்பாரிச்சு சேஃப்டி பண்ணிட்டேன். நீ ஒன்னா ஊழல் வாங்காம இருக்கலாம், இது ஊழல் பண்ணாம இருக்கலாம், லஞ்சம் வாங்காம இருக்கலாம். மற்ற எம்எல்ஏ எம்பி ஜெயிச்சு தான் வாங்காம இருப்பானா? நான் பணத்தை போட்டு நின்றுருக்கேன், என் பணத்தை எடுக்கணும் தான் பார்ப்பாங்க.
ஆமாம்.
ஊழல் இல்லாத கட்சி தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இருக்காது,
இல்ல, அவரு பேர்ல இடி ரைடு இதெல்லாம் வந்து திரைப்பட இதெல்லாம்.
முடியாதுங்க. ஒரு சாதாரண இப்ப சொல்றேன் சிம்பிளா, ஒரு 10 எம்எல்ஏ ஜெயிக்கிறாருங்க, நீ ஊழல் செஞ்ச எம்எல்ஏ தூக்குனாக்கா அட என்ன நாம துட்டு போட்டு ஜெயிச்சு வந்திருக்கோம், இவர் தூக்குறாரு, நான் கட்சியை விட்டு வேற கட்சி தான் போக சொல்லுவோம்.
ஆ. ஆமா.
வேற கட்சிக்கு போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணுவ? ஒரு எம்எல்ஏ இல்லாம என்ன பண்ணுவ? நீயே காலம் ஃபுல்லா கத்திருக்கணும். அரசியல்னாலுமே சினிமாக்காரங்கன்றது வேற, அரசியல்வாதின்றது வேற. ரெண்டு பேருக்கும் வேற வேற முகம், ஒரே முகம் கிடையாது. அரசியல்வாதினாக்கா ரவுடி இருக்கணும், பணம் சம்பாதிக்கிறதுல இருப்பாங்க. நீ சினிமா துறையில கிடையாது. 2 படம் எடுப்பான், 3வது படம் உனக்கு எந்த டேரக்டர் எடுக்கலாம், அதான் கதை முடிஞ்சு போச்சு. இது அவருக்கு ஏன் விஜய்க்கு தெரியாதா? நீ எப்படி வந்த? உனக்கு யாரு படம் எடுக்க டேரக்டர் வந்தாங்க, அப்பா எடுத்து பார்த்தாரு, ஓடல படம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஹீரோ போட்டு தூக்கணும், விஜயகாந்தை போட்டு தூக்கணும், விஜயகாந்த் நடிச்சு கொடுத்தாரு. அப்பதானே பாப்புலசிட்டியா வந்த. இதுதானே உண்மை. இதை விட்டு நான் ஊழல் பண்ண மாட்டேன், ஊழல் இல்லாத கட்சினாக்கா நீயே சொல்லிக்க வேண்டியதான். ஒரு கவுன்சில் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஏன் சொல்றேன்னா, மக்கள் துட்டு வாங்கி பழக்கப்படுத்திட்டீங்க, அவங்களும் பழகி போச்சு. விஜய் வந்து புள்ளிங்கிட்ட அறிவி கொடுத்து அம்மா பணம் வாங்க வாங்க சொல்லு, அப்பா பணம் வாங்க சொல்லு, இல்ல அந்த ஓட்டு போடுனாக்கா இது ஒரு காலமே நடக்காது.
ஆமா.
அரசியல்வாதி தேடி கொடுக்கும் போது வாங்காம இருப்பாங்களா? மக்களை பத்தி ஒண்ணு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இப்ப திமுக 500 ரூபாய் கொடுக்குறானாக்கா மக்களை பத்தி சொல்றேன்,
ம்.
மக்கள் பணம் வாங்காம தான் கரெக்டா இருந்தா ஒரு நல்ல ஒரு அரசியலை தேர்ந்தெடுக்கலாம்.
ஆமா.
திமுக போறான்னு வச்சுக்கோங்க, எனக்கு ஓட்டு போடுறேன் 500 ரூபா கொடுக்குறான்னு வச்சுக்கேன், ஆத்துக்கு வரும் போவான், அவன் 1000 ரூபா கொடுத்தாங்க, நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க
அப்படி கேக்குறாங்க.
கேட்கறாங்க.
ஓ.
ஏன்னா இது வந்து என் காதால நானே இதை அனுபவிச்சிருக்கேன். வாங்கி பழக்கப்படுத்திட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாது.
அவ்வளோ சீரழிஞ்சு.
விஜய் சொல்கிற மாதிரி ஊழலாத கட்சின்னாக்கா நீ முதல்ல பொதுமக்களுக்கு கொடுக்குற காசு தடு, அது அதிமுக கொடுத்தாலும் திமுக கொடுத்தாலும் அதை வாங்காத பிரச்சாரம் பண்ணு, ஆட்டோமேட்டிக் ஜெயிப்ப. நீ வந்து இந்த மக்கள்கிட்ட சொல்கிறதும் அந்த கட்சியில் இருக்கிற இளைஞர்கிட்ட சொல்கிறதும் அது ஒரு காலம் மாறாது.